7 மாதங்களில் 79 துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள், 52 பேர் உயிரிழப்பு, பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லை என்கிறார் அமைச்சர் ஆனந்த விஜயபால என்பதாக அந்த செய்தி இன்றைய தினம் இன்றைய வீரகேசரி பத்திரிகை, அதே போல் லங்காதீப பத்திரிகையிலும் செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் ஒன்றோடொன்று தொடர்பற்றிருக்கிறது. 2024 9ஆம் மாதம் 21ஆம் தேதி முதல் 2025 5ஆம் மாதம் 7ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற 79 துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தில் 52 பேர் பலியாயிருக்கிறார்கள். இதனால் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படவில்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற அமர்வின் போது சமூக கட்டமைப்பில் நாளாந்தம் இடம்பெறும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் மற்றும் உயிரிழப்புகள் குறித்து எதிர்க்கட்சி உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர் அங்கு மேலும் உரையாற்றும் போது பாதாள குழுக்களின் செயற்பாடு மற்றும் அவர்களை உருவாக்கியவர்கள், போஷித்தவர்கள் குறித்து அனைவருக்கும் நன்கு தெரியும். எனவே பாதாள குழுக்களின் செயற்பாட்டை இல்லாதொழிப்பதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் ஒன்றோடொன்று தொடர்பற்றிருக்கின்றன. 2024 9ஆம் மாதம் 21 முதல் 2025 5ஆம் மாதம் 7ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற 79 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 52 பேர் பலியாகியிருக்கிறார்கள். திட்டமிட்ட பாதாள குழுக்களோடு தொடர்புடைய 260 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் மற்றும் கைது செய்யப்படாதவர்களின் விவரங்களை வெளியிட முடியாது. போதைப்பொருள் வியாபாரிகள் மற்றும் பாதாள குழுக்களுக்கு இடையிலான முரண்பாடுகளின் வெளிப்பாடாகவே துப்பாக்கி சூட்டு பிரயோகம் இடம்பெறுகிறது. இதனால் பொதுமக்களின் அன்றாட வாழ்வாதாரத்துக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை. ஏனெனில் கடந்த காலங்களில் இதனை காட்டிலும் பல படுகொலைகள் இடம்பெற்றன. இராணுவத்திலிருந்து இடைவிலகியவர்கள் பாதாள குழுக்களோடு தொடர்பு கொண்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதுகுறித்து முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வியாபாரம் ஆகியவற்றுக்கு அரசியல் தொடர்பு இருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, சர்வஜன சக்தி உள்ளிட்ட அரசியல் கட்சிகளின் 34 பேர் போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் அதனோடு குற்றச்செயல்களுடன் தொடர்பு கொண்டிருப்பதாக புலனாய்வு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இவர்கள் நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டிருக்கிறார்கள். போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் பாதாள குழுக்களை கட்டுப்படுத்துவதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். புதிய சட்டங்கள் வெகு விரைவில் ஏற்றப்படும். புதிய விசாரணை அலகுகள் அனைத்தும் மாவட்டங்களில் நிறுவப்படும். பாதாள குழுக்களின் செயற்பாடுகளினால் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படவில்லை என்பதாக நேற்று தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் தெரிவித்த கருத்தும் பிரதானமான செய்தியாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.